Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் இண்டோஃபார்ம் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இண்டோ ஃபார்மில் 3048 DI model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 4 வீல் டிரைவிங் டிராக்டருங்க. வண்டியுடைய மாடல் 2019 மாடல் வண்டிங்க. ஓனர் 2 ஓனர். பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக் டைப்பில் வந்து ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும். மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. 2 வே வால்வும் பார்த்தீங்கன்னா வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஹவர்ஸ் 1500 சில்லற மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. புக்கு வந்து கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. லோனெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லைங்க. வண்டியுடைய புக்கு கிளியராக தாங்க இருக்குது. இந்த வண்டி இருக்கும் இடம் ராணிப்பேட்டைக்கு அருகில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. விலை டைட்டிலேயே வந்து கொடுத்துருக்கேங்க. இண்டோஃபார்மில் 3048 DI model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய பூட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாய நண்பர்களே.